டெல்லியில பாருங்க, விவசாயினா ஒரே ஒரு நாள் விவசாயியாக யார் மாதிரி இருக்கணும்னா சீக்கிய மாதிரி இருக்கணும் விவசாயியாக. காவல்துறை வருது, மோடி ராணுவம் வருது, அவன் இடுப்புல இருந்து வாழை உருவுறான், ஆளை உட்டாகாடா துண்டாகானா துடியகாடா ஓடுறான் துணை ராணுவம் காவல்துறை எல்லாம். காரணம், உனக்கும் சேர்த்து உணவு படைப்பவன் இந்த விவசாயி. இந்த விவசாயினுடைய உரிமைகளை பறிப்பதற்கு நீங்கள் யார் என்று இந்த நாட்டுடைய மோடியை ஓட வர்றான், நாலு சென்ட்ரல் மினிஸ்டர் ஓட வர்றான். ஆனா மோடி அரசு செய்யுது, தார் சாலையில இரும்பு கம்பிகளை புதைக்கிறான், ஆணி அடிக்கிறான், பெரிய கான்கிரீட்டுகள் எழுத்து பாலம் கட்டுறான்னா பாலம் கட்டுறதை விட்டுட்டு சாலையை மறிப்பதற்கு கான்கிரீட் சுவர்களை எழுப்புகிறான். நான் கேட்கிறேன், ஒரு சொந்த நாட்டு விவசாய குடிமக்களை அச்சுறுத்துவதற்காக ட்ரோன் கேமராக்களின் மூலமாக இன்றைக்கு அவர்கள் மீது கண்ணீர் புகைக்குண்டுகள் வீசப்படுகின்றன. அத்தனையும் முகம் கொடுத்து இந்த நாட்டில் விவசாயிகள் செய்த மிகப்பெரிய ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக ஐநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை தியாகம் செய்து ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசு கொண்டு வந்த விவசாயிகளை நயவஞ்சகத்தோடு வஞ்சிக்கிற மோசடி செய்கிற அந்த சட்ட மசோதாக்களை திரும்ப பெற வைத்த மகத்தான பெருமை எமது விவசாய பெருங்குடி மக்களுக்கு உண்டு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் காவேரியில் அப்படி ஒரு விவசாய போராட்டம் இருக்கா அப்படின்னா அதிகபட்சம் எங்க ஐயாக்குன்னு அம்மனமா போய் சென்னையில நிக்கிறாரு. அதிகபட்சம் எங்க விவசாயி பாண்டிய ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு பத்து பேரோட ரோட்ல உருள்றாரு. அதை விட்டா பாவம் எங்க ஐயா ஒருத்தர் இருக்கிறாரு, கல்லை விற்கிறதுக்கு அனுமதி பண்ணுங்க, நாங்க தென்னை விவசாயிகள் ஒரு ஐயா இருக்கிறாரு. அதை விட்டா எங்க பாலாத்துல எங்க காஞ்சி அமுத விஷயம் தெரிஞ்ச நல்ல ஒரு பத்து விவசாயிகளை கையில வச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச பத்து விவசாயிகள் ஐயா போன்றவரோடு விவசாய பெருங்குடிகள் களத்துக்கு வரணும் இல்லையா? அப்பதான் அவங்களுக்கு உற்சாகம் இருக்கும், உணவு வரும், தன்னெழுச்சி வரும். இங்க ஒரு விவசாயி இருபது பேரை கூட்டு வந்திருக்காருன்னு சொன்னாங்க. மகிழ்ச்சி, அந்த விவசாயியை நான் பாராட்டுறேன். நான் சொல்றேன், போராடாமல் நமக்கு எந்த உரிமையும் கிடைக்காதுங்க. இன்றைக்கு இங்க சொன்னாங்க, உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்கள்லாம் கூட ஆளு பார்த்து தான் ஞாயிற்றுக்கிழமையில வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறான், சனிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கிறான். காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு எதுன்னு ஒண்ணு பிரச்சனைன்னா அவர் போய் வழக்கு தொடுத்தா அவாளு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை உயர்நீதிமன்ற நீதிபதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துப்பாரு. அல்லது எஸ் we Sekar முன்ஜாமீன் கொடுக்கணுமா சனிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துப்பாரு. கட்சி ராஜாவுக்கு எடுத்துப்பாங்க. பாமர குப்பன் சுப்பன் நம் மீது போடப்பட்ட வழக்கு விசாரணை கைதியாகவே எங்கள் சாந்தன் போன்றவர்கள் எல்லாம் சிறையில் செத்து போக வேண்டும் என்கிற நிலைதான் இன்றைக்கு சட்டம் இங்கு அனைவருக்கும் சமமானது என்று சொல்வார்கள். எங்கள் பார்வையை குறித்து சட்டத்தை குறித்து பேச சொன்ன அரை மணி நேரம் பேசுவார் என் நண்பர். அரை மணி நேரம் இல்ல, அஞ்சு நாள் கூட பேசுவார். ஆனா இங்க சட்டம் சமமாக இல்லை. ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம், நடுத்தர வர்க்கத்திற்கு ஒரு சட்டம், பாழாய் போன ஏழைகளுக்கு ஒரு சட்டம், தொழிலாளர்களுக்கு ஒரு சட்டம், மாணவர்களுக்கு ஒரு சட்டம், மகளிருக்கு ஒரு சட்டம். நேற்று கூட ஒரு நீதிபதி தான் யார், எந்த அடையாளத்தை தாங்கி நிற்கிறோம் என்ற திமிரோடு ஒரு தீர்ப்பை எழுதுகிறார்.
சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு சட்டம், உச்சநீதிமன்றத்தில் சுப்பிரமணிய சாமி வழக்கு போட்டா உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் உடனே விசாரணைக்கு எடுத்துப்பாங்க நீதி அரசர்கள். ஆனா இங்க ஐயா சொன்னாங்க பதினாறு ஆண்டு காலம் வழக்கு நிலுவையில் இருக்குது. ஏன் ஒன்றிய அரசு தலையிடுதா? உச்சநீதிமன்றம் தலையிடுதா? இது அநியாயம் அல்லவா? கடகோடி விவசாயிகளுக்கு உரிமை இருக்கிறது என்று சர்வதேச சட்டங்கள் சொல்லுகிறது. எதிரி நாடுகள் பாகிஸ்தான் செய்யாததை, சீனா செய்யாததை என் சொந்த இந்திய நாட்டில் இருக்கிற கர்நாடக சகோதரர்களும் கேரளத்து சகோதரர்களும் ஆந்திரத்து சகோதரர்களும் சொல்லுகிறார்கள். சொல்லுங்க. ஆனா இவங்களை எல்லாரையும் நம்ம ஆளுகின்ற அரசுகள், இவர்கள் அனைவரும் நாம் திராவிடர்கள், நாம் திராவிட அரசு நடத்துகிறோம், நாம் இவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, இவர்களும் நம்முடைய சக உறவுகள். மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு முன்பாக சென்னை மாகாணத்தின் கீழ் இயங்கிய நம்முடைய சேர சோழ பாண்டிய உறவுகள் என்று நாம் பெருந்தன்மையோடு அவர்களை அரவணைத்துக் கொள்ளுகிறோம், அன்பு பாராட்டுகிறோம். அவர்களுடைய விடுமுறைக்கு நாம் அவருடைய பண்டிகைகளுக்கு இங்கு விடுமுறை விடுகிறோம், உகாதிக்கு விடுமுறை விடுகிறோம், ஓணத்திற்கு விடுமுறை விடுகிறோம், ஏனைய விநாயகர் சதுர்த்திக்கு விடுமுறை விடுகிறோம். வட இந்தியர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட பண்டிகைகள். ஆனால் நாம் தமிழர்கள் மிக பெரும் தன்மையோடு நடந்து கொள்கிறோம், மனிதநேயத்தோடு நடந்து கொள்கிறோம், மக்களின் அண்டை மாநில மாநில மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற இந்த மாநிலங்கள் அப்படி மதிப்பளிக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. சாதாரண ஒரு ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டுக்கிட்டு போய் கேரளால ஒரு டீ கடையில நின்னுகிட்டு எங்க பார்த்தாலும் குளம் கொட்டை தண்ணி ஆறு ஏரி கடலா இருக்குது, கேரளா இவ்வளவு செழிமா இருக்கிறதே, ஏங்க அந்த முல்லை பெரியாறுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணிய தேக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லி சென்னையிலிருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போன ஒரு விழுப்புரத்தை பூர்வீகமாக கொண்ட ஒருவர் டீ கடை கிட்ட விவாதம் பண்ணாரு. அந்த மலையாளிக்கு கோவம் வந்து போச்சு. தமிழ்நாட்டிலிருந்து வந்து என் ஊர் வளமா இருக்கிறத பத்தி என்கிட்டயே பேசுறேன்னு சொல்லி வெளியில டீ கடையில ஐயப்பன் கோயிலுக்கு காலைல உங்களுக்கு தெரியும், குளிர் நாள் மார் தை மார்கையில அந்த கொதிக்கிற பாய்லர் கொதிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பாய்லர் ரெண்டு கையும் பிடிச்சி தூக்கி அந்த கேட்ட தமிழன் மூஞ்சில ஊத்தனா அந்த தமிழன் துடி துடிக்க அங்கு குற்றுயிரும் குலவரமாக கிடந்தான். மருத்துவமனை எடுத்து செல்லப்பட்ட போது சிகிச்சை அளிக்க யாருக்கும் மனம் இல்லை. அவன் செத்து போனான். அவன் உடலை வைத்துக் கொண்டு நான் இதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை நடத்தினேன். ஆனால் நீதி கிடைக்கவில்லை. கர்நாடகத்தில் காவிரி சிக்கல் வருகின்ற போதெல்லாம் எமது தமிழ்நாட்டில் இருந்து கண் நம்முடைய தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலே இருந்து கூலி தொழிலாளியாக செல்கின்ற தமிழர்களின் உடமைக்கும் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழலை நாம் எந்த தேசத்தின் கீழ் வாழ்கிறோம் என்பதை எண்ணி பாருங்கள். இருபது கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உயர்நீதிமன்றம் காவேரியில் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் வீடுகளுக்கு, உடைமைகளுக்கு, அடித்து நொறுக்கப்பட்ட கடை வணிகங்களுக்கு உரிய இழப்பீடை வழங்குங்கள் என்று சொன்னான். ஒரு ரூபாய் கூட இன்று வரையில் கர்நாடக அரசு வழங்கவில்லை.
கர்நாடகா ஆண்ட காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் பிஜேபி அரசாக இருந்தாலும் ஒரு வெறி உணர்வோடு இருக்கிறான். ஆனால் தமிழர்களாகிய நாம் பிறிதொரு மாநில மக்களின் மீது வெறி கொள்ள வேண்டாம். ஒரு இனப்பற்றோடு நாம் இருப்போம். நாம் தமிழர்கள், நம்முடைய நாடு தமிழ்நாடு. நம்முடைய விவசாயிகள் இங்கு கொத்து கொத்தாக ஒரு காலத்தில் செத்து மடிந்தார்கள். டெல்டா மாவட்டங்களிலே நத்தைகளையும் நண்டுகளையும் எலிக்கறிகளையும் வேட்டையாடி உண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டான். தான் பயிர் செய்த விவசாய நிலங்கள் காய்ந்து சருகிய போது அங்கே வயலிலே தூக்கு மாட்டிக் கொண்டு இறந்தான். அவன் விவசாய நிலங்களுக்கு அடிக்க வச்சிருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து செத்து போனான். ஆனால் அந்த மாநில விவசாயிகளுக்கு இப்படியெல்லாம் செத்து போகிறார்கள். அந்த மக்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் ஊறிய தண்ணீரை திறந்து விட வேண்டும் எனும் கர்நாடக அரசுக்கோ முல்லை பெரியாரை பயன்படுத்துகிற கேரள அரசுக்கோ இன்றைக்கு இருபத்தி ரெண்டு அணைகளை கட்டிவிட்டு இன்றைக்கு இருநூத்தி எழுபத்தி பதினஞ்சு கோடி ரூபாயை ஒதுக்கி கொஞ்சம் நெஞ்சு எப்பயாச்சும் அது பாலாறு வேலூர்ல இருக்கிற ராணிப்பேட்டை சிப்காட்டால, வேலூர் டேனரி தொழிற்சாலையால, தோல் தொழிற்சாலையால கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு, ஆறே இல்ல. இன்னைக்கு நீங்க ஆத்துல இருந்து த-, போரை போட்டு தண்ணீரை எடுத்தீங்கன்னா தெற்காசியாவிலேயே மனித இனம் வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் ரெண்டு இடம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு நான் வாழ்ற கடலூர் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஆறு கடல் முழுவதுமா நாசமாச்சு. அடுத்தது வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டம். அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வெளியேற்றுகிற கழிவுகள் எல்லாம் லாரிலையும் டேங்கர்லையும் பூமிக்கடியில பம்ப பம்ப் பண்ணி நிலத்தில கலந்து இன்னைக்கு பாலாற்றினுடைய பல பகுதியில தண்ணீரை உறிஞ்சா இன்னைக்கு மனிதர்கள் குடிப்பதற்கு தகுதியற்ற நீராக மாறி இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் இங்கே அருமை நண்பர் வழக்கறிஞர் பாவேந்தர் அவர்கள் சொன்னது போல் நான் எழுந்தாலே பல பேருக்கு வயிறுலாம் எரியுது. அவர் சொன்னார் மூஞ்சி மட்டும் இருக்குது அப்படின்னு. மூஞ்சி மட்டும் இருக்குல்ல, ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா, அதுல வேற தெரிஞ்சோ தெரியாத தளமோ. மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அன்பான வேண்டுகோளை ஏற்று உதயசூரியன் சின்னத்துல வேற நின்று ஜெயிக்க உடனே பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் எங்க சின்னத்திலேயே ஜெயிச்சுட்டு எங்க கண்ணிலேயே விரல விட்டு ஆற்றிய இது நியாயமா எம்எல்ஏ? எப்போதுமே பாராட்டி பேச முடியுமா அண்ணன் திருமாவளவனும்? எப்போதுமே பாராட்டி பேச முடியுமா ஐயா வீரமணி? எப்போதுமே அண்ணன் வைகோ பாராட்டி பேச முடியுமா? சமூக நீதி தளத்தில் தவறு நடந்தால் அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்தில் அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் ஸ்டாலினாக இருந்தாலும் மாண்புமிகு ஐயா ஆசிரியர் சமூக நீதிக்கு பங்கு வருகின்ற போது துணிந்து எழுதுவார், துணிந்து சுட்டி காட்டுவார். அண்ணன் வைகோ போன்றவர்கள் ஸ்டெர்லைட் ஆலை மன்னித்து திறக்க அனுமதிக்கிறோமா, அனுமதிக்க கூடாதா? அனுமதிக்க கூடாது, இது மக்களின் கோரிக்கை, இது எனது கோரிக்கை என்று சொல்லுகிறார். அண்ணன் திருமாவளவன் சமூக நீதி தளத்தில் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா? ஆம், நடத்தப்பட வேண்டும், நான் அதை ஆதரிக்கிறேன். அனைத்து மக்களுக்கும் அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு சமூக நீதி வாங்கினால்தான் அது உண்மையான சமூக நீதி ஆகும் என்கிற கருத்தில் தெளிவாக இருக்கிறார். வரவேற்கிறோம்.
வேல்முருகன் என்எல்சியில வீடு நிலம் கொடுத்த மக்களுக்கு நிரந்தர வேலை இல்லாம எங்க நிலத்தை அழிக்க பொக்கில் எடுத்துக்கிட்டு வந்தா வேல்முருகன் தடுப்பான்னு சொன்னா உடனே கோச்சிக்கிறாங்க மந்திரிமார்கள். பச்சை வயல் அமுதனுக்கு தெரியும், ஐயாவுக்கு தெரியும், விவசாய சங்க தலைவர்களுக்கு தெரியும். நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல பச்சை வயல், பச்சை பசேர் நெல் விளைந்திருக்கு. அந்த நெல்மணிகளை ராட்சத இயந்திரங்களை கொண்டு வந்து நாம் எல்லாம் சேர்ந்து ஆதரித்த அரசின் பிரதியாக இருக்கின்ற கலெக்டர் எஸ்பி வந்து நின்னுகிட்டு ஆயிரக்கணக்கான போலீஸை வச்சுக்கிட்டு பொக்லினை வச்சு ஓட்டனா ரத்தம் கொதிக்காது? இப்ப சட்டமன்றத்துல வேல்முருகன் கொதிக்காம என்ன செய்வான்? அப்ப வேல்முருகன் கொதிச்சா உடனே வேல்முருகனை கொஞ்சம் தட்டி வைங்க. உடனே வேல்முருகனுக்கு எங்கெல்லாம் வழக்கு இருக்கு, அதுல எங்கெல்லாம் நான் பெயிலபிள் வாரண்ட் போட முடியும் அப்படி எல்லாம் போடுறாரு. இதெல்லாம் யார் செய்யறா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி செய்யல, திமுகவோட முன்னணி தலைவர் செய்யல. இந்த நாட்டில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிற R S S R S S Ravi என்கிற ஆளுநர் ஒருவன் இருக்கிறான் இல்ல, இவன் கீழே வேலை செய்யற மாதிரி இவன் வீட்டு சம்பளத்தை வாங்குற மாதிரி பல அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நான் சட்டமன்றத்திலேயே சுட்டிக்காட்டினேன். என்ன செய்யறது? இப்ப கூட நம்முடைய செய்யாறுல ஆறு விவசாயிகளை குண்டாஸ் போட்டாங்கல்ல, முதலமைச்சர் கிட்ட போய் கோப்புல அனுமதி வாங்கிட்டா போட்டான். இங்க இருக்கிற அதிகாரிகள் போட்டான். அடுத்த நிமிடம் ஒரு தனி வீடியோவை நான் வெளியிட்டு முதலமைச்சருக்கு அனுப்பி வைத்து முதலமைச்சருடைய உதவியாளர்களை தொடர்பு கொண்டு சொன்னேன், நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு விவசாயிகளையும் நாம் பகைத்துக் கொள்ளக்கூடிய மிக மோசமான நடவடிக்கை, அதனால் உடனடியாக அந்த குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று முதலில் தமிழ்நாட்டில் குரல் கொடுத்த ஒரு கூட்டணி கட்சி வேல்முருகன் தலைமையில் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி. பின் விளைவுகளை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. முதலமைச்சர் அவர்களை மிகப்பெரிய தவறு. சிப்காட் விரிவாக்கத்துக்காக மூன்று வேளையும் நெல்விளையும் விவசாய பூமிகளை கையகப்படுத்துகிற இந்த மோசமான சட்டத்தை எதிர்த்து போராடுகிற விவசாயிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் விவசாயிகளின் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய அரசு, உங்கள் ஆட்சித்தலைவரும் உங்கள் காவல் கண்காணிப்பாளரும் இது செய்திருக்கிறான், இது தவறு என்று சொன்னேன். முதலமைச்சர் இடத்திலே சொன்னார், கவலைப்படாதீர்கள், இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அந்த குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார். அப்படி அவர் கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு அந்த குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டது என்பது வரலாறு. அதுக்குதான் நான் சொல்றேன். அதை போய் என்ன சொல்றேன், நம்ம ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகளே வேல்முருகன் திட்டுறாரு. நம்ம ஆட்சியில் இருக்கிற எல்லா அதிகாரியும் திட்டல. நம்ம ஆட்சியில வடநாட்டுக்காரனுக்கு விசுவாசமா இருக்கிறான் பாரு சங்கி, மேற்படி கிராஸ் பெல்ட் கவர்னர் சொன்னாங்க இங்கிருந்து பையில தூக்கிட்டு ஓடுறான் பாரு, பெரியார் பல்கலைக்கழகத்துல சனாதன கருத்தை பாரதிட்டமா வைக்கிறான் பாரு, பெரியார் விமர்சனம் பண்ணி பேசுறான் பாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை வைக்க மறுக்கிறான் பாரு. அந்த சனாதன கும்பலை அதிகாரியாக இருக்கிற எந்த கொம்பனாக இருந்தாலும் வேல்முருகன் எதிர்ப்பான். கூட்டணியை பற்றி அதை பற்றி அவர் கவலை இல்லை. எதிர்க்க வேண்டிய இடத்தில் எதிர்ப்போம், ஆதரிக்க வேண்டிய இடத்தில் உறுதியாக ஆதரிப்போம்.
இந்த பிரச்சனையில், இந்த பாலாற்று பிரச்சனையில் தமிழக அரசு உடனடியாக மூத்த அமைச்சராக இருக்கின்ற நம்முடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களை அனுப்பி ஆந்திராவில் இருக்கிற நம்முடைய ஆந்திரா முதலமைச்சர் அவர்களோடு ஏன் பேச வைக்கல? ஏன் தடுப்பதற்குரிய எந்த நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு வேலூர்ல, காஞ்சிபுரத்துல எல்லா இடங்களிலும் விவசாயிகள் அங்கங்கு சிறு சிறு குழுக்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அணை கட்டுவதற்கான அறிவிப்பு வந்தவுடனே அறிக்கை மிக தெளிவாக நான் குறிப்பிட்டு வெளியிட்டு இருக்கிறேன். முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து வந்து இது விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இந்த பாலாற்றின் குறுக்கே கட்டப்படுகின்ற அணையை தடுப்பதற்கு இல்லை என்று சொன்னால் அப்ப இங்க அஞ்சு மாவட்ட விவசாயிகளுடைய வாழ்வுரிமை என்ன ஆகுது? இவருடைய விவசாயம் என்ன ஆகுது? இவருடைய குடும்பங்கள், குழந்தைகள், இவருடைய எதிர்காலம் என்ன ஆகுது? இன்னைக்கு பாலாற்றை இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல் வெறும் விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்காங்களா? விவசாயத்தை மட்டும் நம்பி இல்ல, குடிநீரை நம்பி இருக்கிறாங்க. பல சிறு குறு தொழிற்சாலை தொழிற்சாலைகளுக்கும் பாலாற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கிறாங்க. பாலாற்றில் கூட பல கூட்டு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஆக இவையெல்லாம் எங்கே போகுது? இன்னைக்கு பாருங்க, எங்கேயோ இருக்கிற அமெரிக்கா நிறுவனம் கின்லேன்றான், பெப்சின்றான். இவன் வந்து இங்க நம்ம வீட்டு தண்ணியை எடுத்து, நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற விவசாய பெருங்குடி மக்களை, தாய்மார்களை கேட்கிறேன், ஒரு இருபத்தி ஐந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடுகளில் எங்க பார்த்தாலும் வெளியில ஒரு பானை இருக்கும், ஒரு டம்ளர் ஈ டம்ளராச்சும் இருக்கும். ஆமாட்டு ஃப்ரீயா தண்ணியை பிடிச்சி நம்ம அப்பா அம்மா காலையிலே கழுவி கவுத்து அது ஒரு மூடி போட்டு ஒரு டம்ளர் வச்சிருப்பாங்க. வழிபோக்கர்கள் யாரு வேணாலும் போறவங்க வரவங்களாம் பானையில இருந்து தண்ணியை குடி தண்ணியை எடுத்து குடிக்கலாம். இன்னைக்கு யார் வீட்லாச்சும் பானை வெளியில இருக்கா? இல்ல. இப்ப என்ன செய்யறான் ஒன்றிய அரசு மோடி, குடிநீரை நம்ம பிடிக்கிறதுக்கு டேப் போட்டு அதை மீட்டர் பொருத்துறான். நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு சென்னையில என் வீட்டுக்கு வரான் மெட்ரோ அதிகாரி, கேட்டு சார் மீட்டர் பொறுத்து போறோம் சார், நீங்க ஒரு லிட்டர் தண்ணி பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு ரூபாயே ஐம்பது பைசா பண்றதை அரசாங்கம் அறிவிக்கும் சார். கோயம்புத்தூர்ல போட்டான். விவசாய பெருங்குடி மக்களே, குடிக்கிற தண்ணிக்கு மீட்டர் போட்டான், குளிக்கிற தண்ணிக்கு மீட்டர் போட்டான், சமைக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சீங்கன்னா மீட்டரு. அப்ப நீர் என்பது இன்றைக்கு விளைபொருளாக இந்த பெப்சி, கோக் நிறுவனங்கள், அக்வாபினா நிறுவனங்கள், அமெரிக்கா கார்பரேட் பெரும் நிறுவனங்கள் இந்த மண்ணில் எமது விவசாய நிலத்திலிருந்து ராட்சச போர்வெல்களையும் பாலாறு, காவேரி போன்ற தாமிரபரணி போன்ற ஆறுகளிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி இன்றைக்கு பன்னாட்டு பானங்கள் விற்கப்படுகின்றன. இங்க கூட இப்ப நான் தண்ணி கேட்டா உடனே ஒரு ஆளு கொண்டாந்து பாட்டில் தான் கொடுப்பேன். இப்ப ரெண்டு லிட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தா அந்த ரெண்டு லிட்டர் பாட்டில் எவ்வளவு? முப்பது ரூபா. இதோ விற்கிறாங்க பாருங்க கடையில பச்சை பாட்டில் தண்ணிய. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க உங்க காலத்துல விற்பனை காசு கொடுத்தா ஐயா வாங்கினீங்க தண்ணியை? உங்க காலத்துல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி விற்பனை பொருள் இல்ல. ஆனா இன்னைக்கு தண்ணி விற்பனை பொருள். ஆக இப்படி மோசமான ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் என்பது இன்றைக்கு தமிழர்களை வஞ்சிக்கிற திட்டமாக, துரோகம் செய்கிற திட்டமாக, ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுக்கே துரோகம் இழுக்கிற சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வருகின்ற நரேந்திர மோடி அரசு இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த மாநில மக்களின் உரிமைகளை, வாழ்வுரிமை பிரச்சனைகளில் சரியான நீதி கிடைக்கப்பெறுவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. அதை ஒன்றிய அரசு செய்ய மறுக்கிறது. இங்கு ஏனைய மாநிலங்களுக்குள் முட்டல் மோதல் இருக்க வேண்டும், அதை பயன்படுத்தி அரசியல் ரீதியாக வாக்கு வங்கி அரசியலாக மாற்ற வேண்டும். ஒரே நாடு, ஒரே மொழி, இந்தி மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒற்றை சர்வதிகார ஆட்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு செல்வதற்கு நேரம் இருக்கிறது நரேந்திர மோடி அவர்களுக்கு. ஆனால் எங்கள் தமிழ்நாட்டு ஜீவாதார பிரச்சனைகளான ஆற்று நீர் பிரச்சனைகளை குறித்து, நதிநீர் பிரச்சனைகளை குறித்து, இங்கு விவசாய பொருள்களுக்கு கட்டுப்படியான நியாயமான விலைகேட்டு விவசாயிகள் செத்து மடிகிறானே, அதற்கு ஒரு சரியான தீர்வை காண்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. உலக நாடுகள் எல்லாம் ஓடி போய் பறக்கிறாரு. ஆனா அங்க சென்னையில மழை வந்துச்சு, வந்து பாக்கிறதுக்கு மோடிக்கு நேரம் இல்லை. திருநெல்வேலியிலும் தென்காசிலையும் கன்னியாகுமரியிலையும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முற்றுமுழுமாக பாழாச்சு. ஒரே ஒரு நாள் ஓடோடி வந்து ஒரு ஆறுதல் சொல்வதற்குன்னு நரேந்திர மோடிக்கு நேரம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போதான் ஒரே வாரத்துல ஒரு நாட்டு பிரதமர் ரெண்டு நாள் வந்துட்டு போயிட்டாங்க. இப்ப அடுத்த இருபத்தி மூணாம் தேதி திரும்ப கொங்கு மண்டலத்துக்கு வராராம், தென் மாவட்டத்துக்கு வராராம். என்ன இதெல்லாம் கேட்பதற்கு நாதி இல்லை. இதையெல்லாம் எதிர்த்து பஞ்சாப் விவசாயி மாதிரி, ஹரியானா விவசாயி மாதிரி, சீக்கியன் மாதிரி அட்லீஸ்ட் அவன் வாழ ஒருவரா தமிழருடைய பாரம்பரிய வேலை கூட கையில பிடிக்க நாம் தயாராக இல்லை என்று சொன்னால் நமக்கான உரிமை எப்படி நாம் கிடைக்கும்? நமக்கு வன்முறை மீது நாட்டம் கொண்டவர்கள் அல்ல. எப்படி ஜல்லிக்கட்டு என்கிற நம்முடைய பண்பாட்டு உரிமையை மீட்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் எமது மக்கள் சாதி மத கட்சி எல்லைகளை தூக்கி எறிந்துவிட்டு ஒரே குடங்கில் ஒற்றுமையாக ஒரு விளையாட்டு என்கிற பாரம்பரிய விளையாட்டை மீட்க வேண்டும் என்ற உணர்வோடு களத்துக்கு நாம் வந்தோமோ, அதுபோன்று நம்முடைய ஆற்று நீர் உரிமையை, நம்முடைய விவசாயத்தை, நம்முடைய குடிநீர் உரிமையை நம்மிடமிருந்து பறித்து நாளைக்கு இன்றைக்கு இதே கர்நாடகா, இதே கேரளா, இதே ஆந்திர அரசுகள் அணைகளை கட்டி மீட்டரை பொருத்தி ஒரு டிஎம்சிக்கு இவ்வளவு தண்ணீரை தமிழ்நாடு அரசு தந்தால் தான் தருவேன் என்று சொன்னால் அதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பும் ஒவ்வொரு விவசாய குடியுடைய தலையில் தான் வந்து விழும் ஒரு பேரபாயம் இருக்கிறது. இதை நாம் உணராம இருக்கிறோம். ஒட்டுமொத்த பாலாற்றுடைய டிஎம்சி எண்பது டிஎம்சி சொல்றாங்க. ஆந்திராவுக்கு இருபது, கர்நாடகத்திற்கு இருபது, தமிழ்நாட்டிற்கு நாற்பது. ஆனா நாலு டிஎம்சி கூட ஒரு ஆண்டுக்கு கிடைக்கப்பெறவில்லை. இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை தட்டி கேட்க வேண்டிய ஒன்றிய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரும் ஒன்றிய அமைச்சரும் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். இந்த கள்ள மௌனத்தை உடைத்தெறிய வேண்டும். எப்படி காவேரி மேலாண்மை வாரியம் இருப்பது போல் இந்த பாலாற்றுக்கும் ஒரு ட்ரிபுனல் வேண்டும் என்கிற கருத்தை இங்கு எனக்கு பேசிய முன்னால் பேசிய விவசாய சங்கத்துடைய தலைவர்கள் குறிப்பிட்டார்களே, அதுபோன்று ஒரு ட்ரிபுனலை அமைத்து முறையாக மூன்று மாநிலங்களையும் கண்காணித்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த இரண்டு அரசுகளுக்கும் இருபது இருபது டிஎம்சியும் தமிழ்நாட்டுக்கு ஆண்டொன்றுக்கு நாற்பது டிஎம்சி தண்ணீரையும் இந்த பாலாற்றின் வழியாக கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒன்றிய நீர்ப்பாசனத்துறை அமைச்சகத்துக்கும் தலைமை அமைச்சருக்கும் இருக்கிறது. அவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். அப்படி செய்ய மறுக்கின்ற போது உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும் அல்லவா? ஆனால் தலையிடாமல் இருக்கிறது. பாவம், அன்னைக்கு உச்சநீதிமன்ற பல தலைமை நீதிபதிகளையே ரிட்டையர் ஆனாக கவர்னர் பதவி கிடைக்குமான்னு காத்துட்டு கிடக்கிறான். இந்திய தகவல் உரிமை தலைவர் பதவி கிடைக்குமா? அல்லது மனித உரிமை தலைவர் பதவி கிடைக்குமா? பெண் நீதிபதி அந்த மகளிர் ஆணைய தலைவர் பதவி கிடைக்குமா? அப்படி என்கிற ஒரு அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த, ஒரு மதம் சார்ந்த கருத்துக்களை, சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீதி அரசுகள் இந்த மண்ணில் நீதி வழங்குவார். நேற்று பாக்குறேங்க, டெல்லியா குஜராத்தா தெரியல, ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி தன் கல்கத்தாவா கல்கத்தா பதவியை ராஜினாமா செய்து விட்டு, இங்க இருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு மணி நேரத்தில் ஒரு மாநிலத்துடைய உயர்நீதிமன்ற நீதியரசர் போய் பிஜேபி சேர்றான். அப்ப அத்தனை ஆண்டு காலமாக அவன் வழங்கிய தீர்ப்பு என்பது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் நீதியின்பால் வழங்கப்பட்ட தீர்ப்பாக அது இருக்குமா? அது ஒரு மதம் சார்ந்த அல்லது ஒரு கோட்பாட்டு சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆர்வம் கொண்டவர்களாக, ஆதரிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவராக அவர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் எப்படி நியாயமாக இருக்கும்? ஆக இதையெல்லாம் இன்றைக்கு நீதிமன்றமும் நீதி வழங்குகிற இடத்திலிருந்து தவறுது, நம்மை ஆளுகின்ற ஒன்றிய அரசுகளும் தவறுகிறது, நடுவர் மன்றங்களும் தவறுகிறது. ஆக மக்களின் புரட்சியின் ஊடாக, மக்களின் எழுச்சியின் ஊடாக, மக்களின் இது போன்ற அணித்தற்றர்களின் ஊடாகத்தான் நாம் இந்த அரசுகளை பணிய வைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே புரிந்து கொண்டு இதற்கான முன் முயற்சி எடுத்த நம்முடைய பாலாற்று பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய அருமை சகோதரர் காஞ்சி அமுதன் அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோள் நின்று உதவி செய்த நம்முடைய விவசாய சங்கத்துடைய தலைவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சி, திராவிடர் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஏனைய பல்வேறு அமைப்புகளை நம்முடைய அப்துல் கலாமுடைய அமைப்பை சார்ந்த தோழர் பேசினார்களே, அதுபோன்று பல்வேறு சமூக அமைப்புகள் இதற்கான முன்முயற்சி எடுங்கள். உங்களின் குரலாக எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இங்கு பேசிய விவசாய சங்கத்துடைய தலைவருடைய இந்த நியாயமான கருத்துக்களை நம்முடைய முதலமைச்சருக்கும் நம்முடைய சட்டப்பேரவைக்கும் நடுநாயகமாக எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி உங்களின் குரலாக எனது குரல் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.